ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வருகிறதா? இந்த 5 நட்சத்திர சோம்பு போதும், அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து போய்விடும். ஆமாங்க, இந்த 5 நட்சத்திர சோம்பை வைத்து ஒரு எளிய பரிகாரத்தை பார்க்க போகிறோம். 2 விதமாக நாம் சொல்ல போகிறோம். அதனால் வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் நிறைய பேருக்கு சண்டைகள் வந்து கொண்டே இருக்கும். அது கணவன் மனைவிகளுக்கு இடையேவாக இருக்கலாம், உறவினர்களுக்கு இடையேவாக இருக்கலாம், அம்மா பொண்ணு, அம்மா பையன், அப்பா பொண்ணு, இது மாதிரி உறவுகளுக்கு இடையே வரக்கூடிய சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி சண்டைகள். பெரும்பாலான வீடுகளில் இந்த கணவன் மனைவிக்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரவே தீராது. அது மிகப்பெரிய ஒரு பிரிவையே நம்மளுக்கு ஏற்படுத்தக்கூடியது. இது மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நாம் இருப்பதற்கு ஒரு எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்ன செய்யணும், எப்படி செய்யணுங்கிறதையும் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த பதிவில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, உங்கள் குடும்பத்தில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்குது, ஆர்கியூமெண்ட் நடந்துக்கிட்டே இருக்குது, இல்லைன்னா கணவன் மனைவி பிரியிற அளவுக்கு எங்கள் வீட்டில் பிரச்சனை வந்து அதிகமாயிட்டே இருக்குது, இல்லைன்னா எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அவங்க சொந்த பந்தங்கள் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு இருக்கலாம், அதனால் பிரிஞ்சு இருந்திருப்பாங்க, சண்டைகள் வந்திருக்கும். இந்த மாதிரி உறவினர்களுக்கு இடையேவாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிகளுக்கு இடையேவாக இருந்தாலும் சரிங்க, இந்த சண்டை சச்சரவுகள் சரியாக ஒரு எளிய ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். முதல்ல நல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் எடுத்துட்டு அதை வந்து சுத்தமான ஒரு தண்ணீர் அதில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு 5 நட்சத்திர சோம்பு, இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, இது அன்னாச்சி பூ அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது. இந்த பூ ஒரு 5 எடுத்துக்கோங்க. 5 எடுத்து அந்த தண்ணிக்குள்ளார போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த நல்லா கொதி வர்ற வரைக்கும் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அது வந்த உடனேவும் எடுத்துகிட்டு வந்து உங்கள் ஹாலில் வச்சுருங்க ஒரு ஓரமாக. அதனுடைய அந்த கொதித்து அதிலிருந்து வரக்கூடிய இந்த வாசனை, அன்னாச்சி பூவினுடைய வாசனைகள் உங்கள் வீடு முழுவதும் நல்லா பரவட்டும். ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு அதை நீங்கள் டிஸ்டர்பே பண்ண வேண்டாம். அதை அப்படியே விட்டு அதனுடைய வாசம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு முழுவதும் அப்படியே பரவி இருக்கும். மைல்டாக அதோட வாசனை வந்து நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
இது என்ன பண்ணும் இந்த வாசம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை இந்த அன்னாச்சி பூக்கு இருக்குது. அதனால் அந்த வாசனை உங்கள் வீடு முழுவதும் அப்படியே இருக்கிறதுக்கு ஒரு 2-3 மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. அதற்கப்புறம் அந்த நீரை எடுத்து கொண்டு போய் அப்படியே கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம சேர்க்கணும் அப்படின்னா, ரெண்டே ரெண்டு துண்டு பச்சை கற்பூரம் அதுக்குள்ளே அந்த அகல் விளக்கில் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் 2 லவங்கம், நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய லவங்கம் தாங்க. இந்த 2 லவங்கத்தையும் நாம் அந்த அகல் விளக்கில் போட்டுட்டு ஒரே ஒரு பிரியாணி இலை, பிரிஞ்சி இலைன்னு கூட சொல்லுவோம், ப்ரீ லீஃப். இந்த பிரியாணி இலையையும் நீங்கள் வந்துட்டு அந்த இலையில வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. யாரோட சண்டை இல்லை யாரோட நீங்கள் வந்து இந்த சண்டை வந்து எங்களுக்கு சரியாயிடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த சண்டை சரியாகி விட வேண்டும் அப்படின்னு மட்டும் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதையும் அந்த அகல் விளக்குலேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது எல்லாத்தையும், இது மூணையும் அப்படியே எரிச்சிருங்க. எரிச்சிட்டு இதிலிருந்து இந்த பச்சை கற்பூரம், லவங்கம், பிரியாணி இலை இதெல்லாம் எரியும் இல்லைங்களா? எரியும் போது அதனுடைய வாசம் இருக்கும். அது ஒவ்வொரு மூலைகள்லையும் போய் காட்டுங்க. வீட்டில் இருக்கிற ஹாலில், பெட்ரூமில், கிச்சனில் எல்லா மூலையிலையுமே போய் இதனுடைய புகை வாசனை படும் அளவிற்கு எல்லா மூலைகளிலும் காட்டிட்டு இதையும் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்கள் குடும்ப பிரச்சனை அது எவ்வளவு பெருசாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, வேறு உறவினர்களுக்கிடையே பிரச்சனை, அது என்ன பிரச்சனையாக வேணால் இருக்கட்டும், இல்லை வேறு நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக தாங்க இருக்கிறோம், எங்களுக்கு வேறு பிரச்சனை இருக்குது, பணப்பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, லோன் பிரச்சனை இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் நாங்கள் ப்ரெஷரை சுமந்துக்கிட்டு இருக்கிறோங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரியலை அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொடர்ந்து இந்த ஒரு எளிய பரிகாரத்தை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய கண் முன்னே அது காணாமல் போவதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான பரிகாரம்தான். நிறைய பேர் இன்றைக்கு வந்து சொல்கிறீங்க, அம்மா எங்கள் குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவுகள்னு வந்துக்கிட்டு இருக்குது, இது எப்போ சரியாகும்னு எங்களுக்கே தெரியலை, அந்த மாதிரி யோசிச்சுட்ருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பர் வந்து ஒரு பரிகாரம்னா இதை நான் சொல்லுவேன். குடும்ப பிரச்சனைகள் எதுவாயினும் அதை தீர்க்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம். நாம் பெருசாக ஒன்றும் நிறைய பணம் கொடுத்து 500 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே இது இல்லை. எல்லாமே நம்ம வாங்கக்கூடிய, எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு பொருளை தான் நான் சொல்லியிருக்கிறேன். நம்மளுடைய பதிவை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். இந்த பரிகாரம் வழிபாடு இதெல்லாம் சொல்கிறேன்னா பெரிய அமௌண்ட் ஒன்று செலவு பண்ணி அதை செய்கிறதுக்கு உண்டானதை சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம பதிவை பார்க்குறவங்க நிறைய பேர் பணம் இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க, இல்லாதவங்களாகவும் இருப்பாங்க. பொதுவாக எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் எப்போவுமே ப்ரிஃபர் பண்ணுவேன். சரிங்க, இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் உங்களுக்கு கண்டினியூஸாக ஒரு 7-8 வாரம் நீங்கள் செய்யும் போதே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கும். அதை வந்து நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. நீங்கள் செய்யும்போது ரொம்ப நம்பிக்கையோட மனம் உருகி உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் செய்யணும். அதே மாதிரி இதை வந்து நீங்கள் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம். இதை வந்து நம்ம பூஜை அறையில் போய் எதையும் செய்கிறதில்ல, வெளியில் தான் நாம் செய்கிறோம். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் சரி, இல்லை மாதவிடாய் காலத்தில் பெண்கள் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இந்த எளிய பரிகாரத்தை யார் வேணாலும் செய்யலாம். இதில் வந்து நம்ம எதையுமே வந்து ஒரு மந்திரமோ சமஸ்கிருதமோ பயன்படுத்தலாம். அதனால் இது எல்லா மதத்தினரும் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் அதை கண்கூட பார்ப்பீங்க. அதற்கப்புறம் நீங்கள் ரெகுலராக நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. சரிங்க, இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.